ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபாக்கு சாப்பிட்டுட்டு நானூத்தி எண்பத்தி ஒரு ரூபா வரியோடு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி மூணு ரூபா கட்டின ரெஸ்டாரண்ட் பில்லை பகிர்ந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல congress மூத்த தலைவர் ajay maken போட்ட ஒரு twitter பதிவு இப்ப இணையத்துல பேசு பொருளாகி இருக்கு. இதுதானா உங்க அச்சாதின் என்று நக்கலடித்து அவர் பகிர்ந்த பில்லில் சர்வீஸ் tax, vat tax என்று வகை வகையான வரிகளாக முப்பத்தி எட்டு சதவீத வரியை புடுங்கி இருக்காங்க அந்த காலத்துல. இது congress கால வரிகளின் தொடர்ச்சி என்பதை மறந்து மறைத்து இப்படி ஒரு பதிவை போட்டுட்டார் மாக்கான். அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழுல கப்பர் சிங் டாக்ஸ் என்று ராகுல் சொன்ன GST வந்ததுக்கு பின்னாடி இதே தொகைக்கு எவ்வளவு வரி? அதிகபட்சமா பதினெட்டு சதவீதம், குறைந்தபட்சமா அஞ்சு சதவீதம். அதாவது மாக்கான் இப்ப போய் அதே ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு ஓவாக்கு தின்னா அதிகபட்சமா இருநூத்தி எண்பத்தி ஓரு ரூபாவும் குறைந்தபட்சமா எழுபத்தி எட்டு ரூபாவும் வரி கொடுத்திருப்பார். இருநூறுல இருந்து நானூத்தி மூணு ரூபா மிச்சமாகி இருக்கும். இப்ப சொல்லுங்க, இது அச்சாதின்னா இல்லையா?